ஜெய் வாராகி, ஜெய் வார்த்தாளி. இப்போ நம்ம வராகி அம்மன் கோயில் இரண்டு வருஷம் முடியுது. கோயில் கட்டி சிறப்பாக பூஜை நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாம் ஆண்டு விழா இப்போ பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை துவங்குது. அன்னைக்கு வந்து ஒன்று காலையில் அனைவரும் பால் குடம் எடுக்கலாம். பால் குடம் எடுக்கும்போது அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு வருஷம் ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அவங்கவுங்க எல்லாம் பால் குடம் எடுத்து நம்ம கோயில் சுற்றி ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நம்ம வராகி அம்மன் கோயிலில் வ வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பான நாள். அன்னைக்கு ஒம்பது மணிக்கு எல்லோரும் வந்து பால் குடம் எடுத்து உங்கள் வேண்டுதல் கோரிக்கையெல்லாம் வச்சு எடுத்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நிறைவேறும்.
பத்து மணிக்கு.
நம்ம சேலம் ஈஸ்வரன் கோயில் ஐயர் வராரு. அவர் வந்து யாகம் சிறப்பான யாகம் பூஜையெல்லாம் முடித்து பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் தீபாராதனை எல்லாம் செஞ்சு பிரசாதம் வழங்கும். அதனால் எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். இப்போ வர வெள்ளிக்கிழமை பஞ்சமி அன்னைக்கு ஆண்டு விழாவுக்கு எல்லாம் நிறையா பக்தர்கள் வருவாங்க. நீங்கள்லாம் உங்களுக்கு வந்து அன்னதானத்துக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள், சக்கரை பொங்கலுக்கு அரிசி, வெல்லம், நெய், இது மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ வேணுங்கிறத வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் சிறப்பாக செய்யலாம். நம்ம கோயிலில் ஆசாட நவராத்திரி பூஜை, வரலட்சுமி பூஜை, ஆடி பூரம் இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ஆண்டு விழாவுக்கு வர வெள்ளிக்கிழமை ஆண்டு விழா பஞ்சமி இதுக்கெல்லாம் நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு எல்லாம் பால் குடம் எடுத்து அம்மாவுக்கு நல்லா சிறப்பான பூஜையாக அமையறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கணும். எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அருளையும் வரங்கள்லாம் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.